ஹாய், வணக்கம். பசிக்கு உணவும் வாழ்க்கைக்கு படிப்பும் கொடுத்துட்டோம்னு வச்சுங்களேன், எந்த குழந்தைங்களும் கஷ்டப்பட மாட்டாங்க. அவங்க வாழ்க்கையை அவங்களே பார்த்துப்பாங்க. ஆனால் நான் வளர்த்த குழந்தைங்க அவங்க வாழ்க்கை மட்டும் இல்லைங்க, நாங்கள் வளர்ந்து வந்து மற்றவங்களுடைய வாழ்க்கையை நாங்கள் பார்த்துக்கிறோம்னு சொல்கிறாங்க. வளர்ந்த இடம் அப்படிப்பட்ட இடம் இல்லை. நான் வளர்த்த குழந்தைங்கள ஆண் குழந்தைங்களை நீங்கள் பார்த்துருக்கீங்க, பெண் குழந்தைங்களை பார்த்தது இல்லைல்ல. உங்கள் ஆசீர்வாதத்தோட பாருங்க.
Raghava Lawrence அவர்கள் அவருடைய பெண் குழந்தைகளை அறிமுகப்படுத்தியிருக்காரு. இந்த ஒரு வீடியோ காட்சிகள் தான் சோசியல் மீடியாக்கள்லயும் வைரல் ஆகிட்டு இருக்கு. இந்த ஒரு வீடியோவை ஷேர் பண்ணிட்டு Raghava Lawrence அவர்கள் சொல்லியிருக்கிறது, ஒரு குழந்தைக்கு படிப்பும் பசிக்கு சாப்பாடும் கொடுத்துட்டா அவங்கள அவங்களே பார்த்துப்பாங்க, அந்த அளவுக்கு ஒரு தைரியம் மனதுக்குள்ள வரும் அப்படின்னும், ஆனா நாங்க வளர்த்த பசங்க அவங்கள அவங்க பார்த்துக்கிட்டது மட்டும் இல்லாம அவங்க வளர்ந்து வந்து அவங்கள மாதிரியே கஷ்டப்படக்கூடிய நிறைய பேரை நாங்க பார்த்துக்கிறோம் அப்படின்ற ஒரு முயற்சியிலும் இறங்கியிருக்காங்க. காரணம் அவங்க வளர்ந்த இடம் அப்படி அப்படின்ற மாதிரியும் இந்த ஒரு வீடியோவை வெளியிட்டிருக்காரு. அதுல பார்த்தீங்கன்னா நிறைய பெண்கள் Raghava Lawrence அவர்களுடைய வளர்ப்புல வளர்ந்து இன்னைக்கு அப்படி சமூகத்துல மிகப்பெரிய ஆட்களா படிப்புல நல்லா படிச்சும் நிறைய வேலைகள்ல இருந்தும் நல்லபடியா உயர்ந்து இன்னைக்கு நிறைய பேருக்கு நாங்க உதவி செய்யறோம் அப்படின்னு முன் வந்திருக்காங்க. Raghava Lawrence அவர்கள் may 1 தேதி முதல் மாற்றம் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ஒரு ஃபவுண்டேஷனையும் ஸ்டார்ட் பண்ண இருக்காரு. இதுல நிறைய பேர் சேர்ந்து நம்ம எல்லாருமே சேர்ந்து மக்களுக்கு கஷ்டப்படக்கூடியவங்களுக்கு உதவுவோம் அப்படின்ற ஒரு நோக்கத்தோட இது ஆரம்பிக்கப்பட்டிருக்கு. ஸோ ரசிகர்கள் நிறைய பேர் இந்த ஒரு வீடியோ காட்சிகளை சமூக வலைத்தளங்கள்ல வைரலாகி ஷேர் செய்யப்பட்டும் வருது. Raghava Lawrence அவர்கள் ஏற்கனவே அவருடைய வளர்ப்புல வளர்ந்த நிறைய ஆண்களை வந்து காட்டியிருந்தாரு, இப்போ பெண் பிள்ளைகளை காட்டியிருக்காரு. ஸோ இது நிறைய ரசிகர்களுக்கு வியப்பையும் ஏற்படுத்தியிருக்கு. மற்றொரு பக்கம் நிறைய பேருக்கு வாழ்த்துக்களையும் வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இதே போல மென்மேலும் Raghava Lawrence அவர்கள் வளர்ந்து நிறைய பேரை இதே போல வளர்க்கணும் அப்படின்னு மக்களால முடிஞ்ச நம்மளும் வந்துட்டு அவர் கூட இணைந்து நிறைய உதவிகளை செய்வோம் அப்படின்ற மாதிரி நிறைய பேரு அவங்களுடைய கருத்துக்களும் தெரிவிச்சிட்டு இருக்காங்க. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களோட கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.
ஹாய், வணக்கம். பசிக்கு உணவும் வாழ்க்கைக்கு படிப்பும் கொடுத்துட்டோம்னு வச்சுங்களேன், எந்த குழந்தைங்களும் கஷ்டப்பட மாட்டாங்க. அவங்க வாழ்க்கையை அவங்களே பார்த்துப்பாங்க. ஆனால் நான் வளர்த்த குழந்தைங்க அவங்க வாழ்க்கை மட்டும் இல்லைங்க, நாங்கள் வளர்ந்து வந்து மற்றவங்களுடைய வாழ்க்கையை நாங்கள் பார்த்துக்கிறோம்னு சொல்கிறாங்க. வளர்ந்த இடம் அப்படிப்பட்ட இடம் இல்லை. நான் வளர்த்த குழந்தைங்கள ஆண் குழந்தைங்களை நீங்கள் பார்த்துருக்கீங்க, பெண் குழந்தைங்களை பார்த்தது இல்லைல்ல. உங்கள் ஆசீர்வாதத்தோட பாருங்க.
எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் ஐஸ்வர்யா. நானும் மாஸ்டர் போட்ட விதை தான். நான் பியூட்டிஷியன் ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கேன். மாற்றம் என்ற சேவையில் நானும் இணைகிறேன்.
என் பேர் தமிழ்ச்செல்வி. நானும் மாஸ்டர் போட்ட விதை தான். காலேஜ் போக போகிறேன். மாற்றம் என்ற சேவையில் நானும் இணைய போகிறேன்.
என் பேர் அன்பரசி. நானும் மாஸ்டர் போட்ட விதை தான். 12th standard நான் முடிச்சிருக்கேன். நானும் மாற்றம் சேவையில இணைகிறேன்.
என் பேர் ஸ்வாதி. மாஸ்டர் விதைத்த விதைகளில் நானும் ஒரு விதை தான். காலேஜ் செகண்ட் இயர் படிச்சுட்டு இருக்கேன். மாற்றம்ன்ற சேவையில் நானும் இணைகிறேன்.
என் பேர் ஃபெல்ஷிதா. நானும் மாஸ்டர் போட்ட விதை தான்.
என் பேர் நந்தினி. நானும் மாஸ்டர் விதைத்த விதை தான். நான் காலேஜ் தேர்ட் இயர் படிக்கிறேன். மாற்றம் என்ற சேவையில நானும் சேர்ந்து பயணிக்க போறேன்.
என் பேர் நாகேஸ்வரி. நானும் மாஸ்டர் விதைத்த விதை தான். நான் 12th படித்து முடிச்சிருக்கேன். மாற்றம் எனும் சேவையில் நானும் இணைகிறேன்.
மாற்றம். மாற்றம்.
May 1.
May 1.
மாற்றம் May 1 முதல்.